ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்லவே இந்த முருகப்பெருமான் காத்து கொண்டிருக்கிறேன். கேட்காமல் மட்டும் சென்று விடாதே என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் உன் துன்பங்கள் ஒவ்வொன்றையும் களைந்து கொண்டுதான் இருக்கிறேன். இதோ உன் கண்ணீர் கரையும் காலம் வந்துவிட்டது. உன் மனக்குழப்பங்கள் தெளிவடையப் போகிறது. இருள் சூழ்ந்த பாதை இனி ஒளிவரப் போகிறது. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது இந்த முருகப்பெருமானின் முழு பொறுப்பாகும். என் பிள்ளையின் நிம்மதிதானே என் சந்தோஷம் உள்ளது. இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகப் போகிறது என் செல்லமே. நீ எதிர்பார்த்த எதிர்பார்க்காத நன்மைகளும் வந்து சேரும். நீ பௌர்ணமியாய் நீ மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கப் போகிறாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு காத்திரு, காலம் விரைவில் கனியும். நான் இருக்க பயம் ஏன்? பழைய நாட்கள் எல்லாம் கழிந்து கடந்து போய்விட்டாய். இனி நீ புத்தம் புது வாழ்க்கை பாதையில் பயணிக்கப் போகிறாய். உனக்கு பணம் செல்வங்கள் பல மடங்காக பெருகப் போகிறது. நடப்பனவை வைத்து நினைத்து கலங்காதே, நடந்ததையே நினைத்து கலங்காதே. முடிவு எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் அமையப் போகிறது. உன் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு ஒரு புத்தம் புது திருப்பம் ஏற்பட போகிறது. ஆம் செல்லமே, நினைத்த வாழ்வை நிறைவாக பெறப்போகிறாய். உன் அன்பிற்கு நான் கொடுக்கும் பரிசு மங்கள நிகழ்வு ஒன்று உன் மனம் போல் நடக்கப் போகிறது. உன் காதால் கேட்கும் செய்தி எல்லாமே சந்தோஷமான செய்தியாகத்தான் இருக்கும். நான் எப்போதும் நல்லவர்களையும் கருணை உள்ளம் கொண்டவர்கள் மட்டுமே தான் தேடி பிடிக்கின்றேன். அப்படித்தான் என் செல்ல பிள்ளை நான் உன்னை பிடித்துள்ளேன். சிட்டுக்குருவியின் காலின் நூலை கட்டி இழுப்பது போல உன்னை என்னிடம் நானே இழுத்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தாவாக நான் இருக்கும்போது உனக்கு மட்டும் ஏன் இத்தனை குழப்பங்கள், அலைச்சல்கள் அத்தனையும் என்னிடத்தில் விட்டுவிடு. இதோ என் கவனமும் பார்வையும் உன்மீதுதான். கவலைப்படாமல் காத்திரு. உன் வாழ்வில் நிச்சயம் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்துவேன் கண்டிப்பாக. உன் முருகப்பெருமான் உன் அருகில் வந்துவிட்டேன். ஓர் இனிய செய்தியுடன் காத்துள்ளேன். இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பித்து விட்டது. நான் வாழும் உன் வீடு உன்னுடைய பயணம் முட்களால் ஆன பாதையாக இருந்தது. அப்படித்தானே? இனி நீ சோலையில் நடக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, உன் வெற்றிகளை விதைக்கும் நாளாக இந்நாள் உனக்கு அமைகிறது.
நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை சற்று குறைந்து விட்டது. ஆகவே ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். ஆகையால் பதற்றப்படக்கூடாது. உனக்கான நல்ல நாள் நல்ல செய்தி வந்து கொண்டேதான் இருக்கிறது. சற்று நேரத்தில் உன் வேதனைகள் குறைந்து பூரிப்படையப் போகிறாய். ஆம் செல்லமே, தர்மத்தின் வழியில் மட்டும் சென்று கொண்டே இரு. தர்மத்தின் வழி என்பது அது உள்ளும் புறமும் வெவ்வேறாக செயல்படாது என நினைக்கிறோமோ அதையே தான் சொல்லும், அதையே தான் செய்யும். இதை நீ பழக்கப்படுத்தி கொண்டே வந்தால் நீ நினைப்பது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மனம் தளராமல் எழுந்து நின்றுவிடு. ஆம், உன் கண்ணீரும் மௌனமும் என்னை கரைத்து விட்டு நீ எதை தேடுகிறாயோ அது நிச்சயமாக கிடைக்கப் போகிறது உனக்கு. எதை நினைக்கிறாயோ அது நிச்சயமாக உனக்கு நடக்கப் போகிறது. நடப்பதையெல்லாம் பார்த்து ஆனந்தத்தில் பூரிப்படையப் போகிறாய் என் செல்லமே. நீ சிரித்த நாட்களை திரும்ப பெறப்போகிறாய். நீ சற்றும் எதிர்பாராத அற்புதம் இதோ நிகழத்தான் போகிறது உனக்கு. உனக்கு உரியவரோடு இன்றே இணையப் போகிறாய் என் செல்லமே. இனி ஒவ்வொரு நொடியும் உனக்கான மகிழ்ச்சி. ஆம் செல்லமே, உன் சந்தோஷ தருணத்தை தவறவிடாமல் தக்க வைத்துக்கொள். உன் எதிர்காலத்தையும் அழகாக நிர்ணயித்து விட்டேன். உன் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் கண்ணில் கலந்த கனவுகள் எல்லாம் நிஜமாகப் போகிறது. நீ நினைத்ததை என் செல்லப்பிள்ளை சாதிக்கப் போகிறாய். எல்லா சூழ்நிலைகளிலும் மாறி உனக்கே எல்லாம் சாதகமாக அமையப் போகிறது. ராஜ கம்பீரமாக மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய், திகைக்கப் போகிறாய் என் செல்லமே. நினைத்த வாழ்வும் நிறைந்த செல்வமும் பெற்று உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி வாழப்போகிறாய். இப்போது நடக்கும் போராட்டத்தில் நீ வெற்றி பெறப்போகிறாய். விரைவில் ஒரு மங்கள நிகழ்வு உன் வீட்டில் நடைபெறும். உன் பொக்கிஷமே உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, உனக்கு சாதகமாகவே எல்லாம் திரும்பும். இதோ நீ விரும்பிய நபர், நீ வேண்டிய வரம், எதிர்பார்த்த வேலை, நீ ஆசைப்பட்ட உறவு, நீ வேண்டிய உடல் நலம், உன் மனம் விரும்பிய வாழ்க்கை, இவை அனைத்தும் நீ பெற உன் விதியை இந்த முருகப்பெருமான் சரி செய்து விட்டேன். நம்பிக்கையோடு உன்னை தினம் தினம் நல்ல செய்திகள் உன்னை தேடித்தான் வரும். நீ பட்ட துன்பங்கள் போதும், நிறைய அனுபவித்து விட்டாய். ஆம் செல்லமே, நீ உன் செயலில் அனைத்தும் நல்லதாகவே கேட்கும். உன் காற்றில் நிம்மதியாக இரு என் செல்லமே. சில நேரங்களில் நீ சரியான இலக்கைத்தான் தீர்மானிக்கின்றாய், ஆனால் தவறான இலக்கை சென்றடைகிறாய். ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படு. வாழ்வில் வெற்றி உனக்குத்தான்.
ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வருவது வரட்டும் போவது போகட்டும் என்று இருக்க பழகு. நிம்மதி உனக்கு நிச்சயம். நீ மன அழுத்தத்தால் இருந்தால் கடந்த காலத்தில் இருக்கின்றாய் என்று அர்த்தம். நீ மிகவும் கவலையுடன் இருந்தால் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்கு அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். நீ மன அமைதியுடன் இருந்தால் மட்டுமே நிகழ்காலத்தில் வாழ்கின்றாய் என்று உணர்ந்து கொள். ஆகவே உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் இதோ சூரியனை கண்ட பனி போல் விலகப் போகிறது. உனக்கு பல அற்புதங்களை இந்த முருகப்பெருமான் செய்யப் போகிறேன். அதிர்ஷ்டமான நேரம் இது உனக்கு. நீயே ஆச்சரியத்தில் மூழ்கப் போகிறாய். ஆம் செல்லமே, இவை அனைத்தும் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். இந்த முருகப்பெருமான் நான் நடத்தி காட்டுவேன். என்னை முழுமையாக நம்பு. என் மீது முழு நம்பிக்கை கொண்டால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. ஆகவே நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்ல காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னேன் அல்லவா? இதோ நான் சொன்னதையெல்லாம் கேட்டுவிட்டாய். என் செல்லப்பிள்ளை, இனி நீ மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். இனி உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவர்கள் செய்த தவறு என்று, நீ எதற்காக அமைதியாய் இருக்கிறாய் என்று. ஆகவே நீ யார் கூடமும் சண்டை போடாமல் அமைதியாக இருப்பதுதான் நல்லது என்று உன் முருகப்பெருமான் உன்னை நான் சொல்கிறேன், எச்சரிக்கை செய்கிறேன். என்னை மனதார நினைத்தால் மறுகணமே உனக்கு ஏதாவது ஒரு ஒளியால் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில்தான் நான் இருக்கிறேன். கவலையை விட்டு உன் கண்ணீரை துடைக்க இதோ உன் அருகில்தான் நான் இருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஏனென்றால் நான் சொல்வதெல்லாம் முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, வேத வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.